அந்த ஃபார்முலா ரஜினி சார் அடிச்சுக்க ஆளே கிடையாது. தன்னுடைய கூட இருக்கிற கேரக்டர் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பார் அவர். இந்த கேரக்டர் நின்னா தான் நான் நிற்க முடியும். படையப்பால அந்த நீலாம்பரிங்கிற ஒரு கேரக்டர் நின்னனால தான் படைய சொல்லலாம். நியூஸ் வந்து ரஜினி சார் வெளியில் சொல்லியாச்சு, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார்.
அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு.
நெல்சன் டைரக்டர், நான் ஹீரோன்னு சொல்லிட்டார். இப்போது ரஜினி சார் வேணான்னு சொன்னால் அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகும், ஒரு டைரக்டருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகும். அவர் சன் பிக்சர்ஸ் சொல்லியும் எல்லா இண்டஸ்ட்ரியில் சொல்லியும் நான் நெல்சன் டைரக்டர்னு சொல்லிட்டேன், அவர் தான் டைரக்டர். இந்த படத்தை சூ அம்மா மூலமாக போகும்போது தான் அவங்க பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க ரஜினி சாரை.
ம்.
மாதிரி இந்த ரஜினி நான் உன்னை பார்க்கணுன்னு சொல்லி கமலா அம்மா சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீங்கள் போய் என்ன பார்க்கணுன்னு வர்றீங்க, தயவுசெய்து இந்த வார்த்தையை சொல்லாதீங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லி ரஜினி சார் வந்து வந்து அடிஷ்னலாக தேவைப்படும் இல்லையா? இந்த அடிஷ்னலாக தேவைப்படுறதுக்கு அப்போ என்ன பண்ண முடியும்?
ம்.
நம்ம இப்போ சினிமாவில் தான் இருக்காங்க, இப்போ சினிமாவில் இருக்கிறத சினிமாவில் தானே எடுக்கணும்.
ம்.
அப்போது ரஜினியை வச்சு பண்ணோம்னா நம்ம நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஓடின படம்.
ஆமா ஆமா.
ஸோ தியாகராஜ பாகவதர் பண்ண ஹரிதாஸ் கிட்ட மூணு வருஷம் ஒரு ரெக்கார்ட் பிரேக். அதை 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 வந்து ஈக்குவல் பண்ணது ரஜினி சார். கேரக்டர் வந்து நீங்கள் அந்த லேபரை சொல்கிறீங்க, மன்னன் வைக்கிறீங்க, பணக்காரன் வைக்கிறீங்க, எப்படி சார் அது அப்படின்னு கேட்கும்போது ரஜினி யாருங்க, ரஜினிக்கு ஏற்ற டைட்டில் வைக்கணும், டைட்டில் பேச பண்ண ஒரு படத்துக்கு அவர் என்றைக்குமே மன்னன்.
ஆ. இயக்குனர்கள்லாம் கதை பண்ணும்போதோ அதில் வந்து மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, எனக்கு இதை மாற்றி கொடு அதை மாற்றி கொடுன்னு டிஸ்டர்ப் பண்ணுறது, மற்றவங்களோட கேரக்டர்லாம் குறைக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னோட ஸ்பேஸ் அதிகமாக்கு, எடிட்டிங்கில் தூக்குற நடிகர்கள்லாம் இப்போ இருக்காங்க. அப்படி இருக்கும்போது படையப்பா படத்தில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்ததுக்கு காரணம் எப்படி சார்?
யாருக்கு இம்பார்ட்டன்ட் சொல்கிறீங்க?
ரம்யா கிருஷ்ணனுக்கு இவரை விட பயங்கர இம்பார்ட்டன்ட் இருக்கும் படையப்பா படத்தில்.
அவர் எப்போவுமே எம்ஜிஆர் ஃபார்முலா சார். எம்ஜிஆர் ஒன்று வந்து சொல்லுவார், அந்த வில்லன் கேரக்டரோ அப்பா கேரக்டரோ என்னை விட அந்த கேரக்டர் பேசப்பட்டால் தான் நான் நிற்பேன் பார். அந்த ஃபார்முலா ரஜினி சார் அடிச்சுக்க ஆளே கிடையாது. தன்னுடைய கூட இருக்கிற கேரக்டர் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பார் அவர். இந்த கேரக்டர் நின்னா தான் நான் நிற்க முடியும். படையப்பால அந்த நீலாம்பரிங்கிற ஒரு கேரக்டர் நின்னனால தான் படையப்பா நின்னார். அவர் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த விதமான ட்ராபேக் வரக்கூடாது. நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், இதுதான் சீனா சீன் வைங்க, முடிஞ்சால் இதுக்கு மேலேயும் சீன் நல்லா வைங்க அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்குறவர் தான் Super Rajini sir sir.
இப்போ நீ இன்னொரு சம்பவமே சொல்லலாம். ரஜினி சாரை டைரக்ட் பண்ண போறாரு, நெல்சன் கமிட் ஆயிட்டாரு. திடீர்னு வந்து பீஸ்ட் தோல்விக்கு அப்புறமா சன் பிக்சர்ஸே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த டைரக்டரை மாற்றிடலாமா அப்படின்னு கேட்கும்போதோ நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்களும் நானும் இருந்தால் கூட யோசிப்போம், அவர் எப்படி நம்பி கமிட் பண்ணாரு, இயக்குநர்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வரா.
ஆமாம் சார், வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்கை காப்பாற்றுறவர் சார். பீஸ்ட் தோல்வி தான், ஆனால் கலெக்ஷன் ரீதியாக படம் கொஞ்சம் பேசப்பட்டது தான் அது. பட் என்ன தான் இருந்தால் கூட ஒரு டைரக்டர் கூப்பிட்டாச்சு, கதை கேட்டாச்சு, பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சு, படம் ஒன்று ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. நீங்கள் நியூஸ் வெளியில் போகாமல் இருந்தால் கூட யோசிக்கலாம், சரி நம்ம அடுத்த படம் பண்ணுவோம், அதுக்கிடையில நீங்கள் ஒரு படம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லலாம். நியூஸ் வந்து ரஜினி சார் வெளியில் சொல்லியாச்சு, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார்.
அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு,
நெல்சன் டைரக்டர் நான் ஹீரோன்னு சொல்லிட்டார். இப்போது ரஜினி சார் வேணான்னு சொன்னால் அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகும், ஒரு டைரக்டருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகும். அவர் சன் பிக்சர்ஸ் சொல்லியும் எல்லா இண்டஸ்ட்ரியில் சொல்லியும் நான் நெல்சன் டைரக்டர்னு சொல்லிட்டேன், அவர் தான் டைரக்டர், இந்த படத்தை சூப்பர் ஹிட் அவர் கண்டிப்பாக கொடுப்பார், அந்த கதை மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு பட அதாவது ஒரு படத்தினுடைய சுமாரான அந்த ரிசல்ட்டுக்காக ஒரு டைரக்டரை மாற்றுறது மிகப்பெரிய தவறுன்னு சன் பிக்சர்ஸுக்கு புரிய வச்சார். அவர் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தார், இந்த படம் வெற்றி பெறும் என எழுதி வச்சிங்கன்னு சொன்னார். பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்டு அந்த படம் தான், ஜெயிலர் தான்.
அந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு அடுத்த படங்கள் பண்ணுறது, இந்த காமர்ஸ் ரேட்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில நடிகர்கள்லாம் ஒரு படம் சரியாக போகணும்னா அதோட அவங்களுக்கு கால் ஷீட் கொடுக்குறது அலைய வைப்பாங்க. அஞ்சாறு வருஷம் அலைய வச்சவங்கலாம் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், பேர் சொல்ல வேணாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இவர் அந்த மாதிரி கிடையாதுன்றாங்களே, உண்மைதானே அது?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். அதாவது நம்மளால் இப்போ இப்போ வந்து எக்ஸாம்பிள் இப்போ சொன்னீங்க இல்லையா, இதுக்கே சொல்கிறேன். வேட்டையின் படத்தினுடைய நம்ம டைரக்டர் ஞானவேல் சொன்ன ஸ்கிரிப்டே வந்து ஒன்று கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஒரு நீட் எக்ஸாமு போகிறாங்க, செய்கிறாங்க, நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் ஒன்று இதான் மேட்ரு. இப்போ ரஜினி சார் சொ சொன்ன விஷயம் கதை அருமையாக இருக்குது, புது கண்டென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் நமக்கு வந்து நம்மளை நம்பி படம் பல கோடிகளை ப்ரொடியூசர் இறக்குறாரு, அவருக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது. இப்போ ரஜினி அதான் என்னோடய ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது, கதைக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ஆட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா நமக்கு டோட்டலாக கலரே மாறும்னு சொல்லி டைரக்டர் சொல்ல விட்டு அவரும் ஒரு பத்து நாள் டைம் எடுத்துகிட்டு பக்கா கமர்ஷியலோட தான் ஃபஸ்ட்டு ஃபைட்டு சாங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. படத்தினுடைய பெரிய ஹைப்பே அந்த ஃபைட்டு சாங் வேறு. ஸோ இதை கமர்ஷியல் ரஜினிக்காக தான் க்ரியேட் பண்ணி கொண்டு வந்து பண்ணாங்க. ப்ரொடியூசருக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கணுங்கிறதுல அவர் உழைப்பில் வந்து கதைக்காக இருபது நாள் பண்ணக்கூடியவர் சார். அது அவர் வந்து சுமாராக இருக்கணும் அது இருக்குன்ற டாபிக் எதுவுமே கிடையாது. அது
ஏன்னா இன்னொரு விஷயம் கூட உண்மை சம்பவம் தான் சொல்லலாம். பிரபு சாரோடைய வீடுல ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. அந்த நேரத்தில் Rajinikanth போய் ரெக்கவர் பண்ணி சந்திரமுகி படம் கொடுத்தது உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான்.
அது ஆக்சுவலி ஆ
மன்னன் கொடுத்தாரு ஒன்று, அதுக்கடுத்து சந்திரமுகியும் கொடுத்தாரு. அது என்னென்னா சிவாஜி சார் ஃபேமிலியில் வந்து கொஞ்சம் அது பெரிய ஃபேமிலி அவங்களோட இது. ஸோ இன்றைக்கும் ஒரு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ஃபேமிலி அது. இப்போ சில பிரச்சனைகள் சிலது ஓடுது.
சொந்தமாக தயாரிப்பு எடுத்து சார்
போடும்போது ஆமாம் ஆமாம் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் பண்ணி சில இதெல்லாம் ஓடும் போகும்போது கொஞ்சம் சில நெருக்கடியான சில இந்த காலகட்டங்கள். அப்போ வந்து படம் பண்ணுனா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்தா சில விஷயங்களை ஃபைனல் பண்ணலாம்னு டிசிஷன் எடுக்கிறாங்க. அப்போது பிரபு சாரோ ராம்குமார் சாரும் தான் வந்து ரஜினி சார்கிட்ட பேச, ரஜினி சார் பத்து பைசா வாங்க கிடையாது.
வீடு ஏலம் போனது உண்மைதானா?
இல்லை ஏலம்லாம் போகலை, சில பிரச்சனைகள் இருந்தது.
ஆ. ரொம்ப நெருக்கடியில் மாட்டிக்கிட்டாங்க.
ஆமாம், சில பிரச்சனைகள் இருந்தது.
ஆ.
அதை சால்வ் பண்ணணும்னா கொஞ்சம் மணிலாம் தேவைப்படுது.
ம்.
தேவைப்பட போகும்போது இப்போது நம்மக்கிட்டே ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா தேவைப்படும் போது என்ன பண்ணுவோம் நம்ம? அதுக்கு ஏதாவது ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்போம், சில வேலைகள் நம்ம வந்து இந்த உழைக்கணும்னு பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி சில தேவைகள் படும்போது அப்போ யாரை வச்சு பண்ணால் நல்லா இருக்கும்போது அன்றைக்கி ரஜினி தானே. ரஜினி இன்றைக்கும் மாஸ் டாப் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தோட அன்னைக்கு யாரை வச்சு பண்ணலாம் போது சரி ரஜினி சார்கிட்ட கேட்போம். இப்போ ரஜினி சார்ட்ட எப்படி கேட்குறதுன்னு யோசிக்கிறாங்க. இந்த தகவல் ரஜினி சாருக்கு ஆட்டோமேட்டிக்காக போது பிரபு சார் அம்மா மூலம், கமலா அம்மா மூலமாக போகும்போது தான் அவங்க பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க ரஜினி சாரை.
ம்.
மாதிரி இதை ரஜினி நான் உன்னை பார்க்கணுன்னு சொல்லி கமலா அம்மா சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீங்கள் போய் என்ன பார்க்கணுன்னு வர்றீங்க, தயவுசெய்து இந்த வார்த்தையை சொல்லாதீங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லி ரஜினி சார் வந்து சிவாஜி சார் வீட்டுக்கு போனாங்க. போய் கமலா அம்மா கிட்ட என்னம்மா விஷயம் சொல்லுங்கள், நீங்கள் நீங்கள் இதுவரைக்கும் இப்போ இந்த மாதிரி பேசுனதே கிடையாதுன்னும் போது, இல்லை சில விஷயங்கள்லாம் இருக்குது, ஒரு படம் பண்ணலான் இருக்கோம், அது நீ எனக்கு பண்ணி கொடுப்பியா அப்படிங்கும்போது, பண்ணி கேள்வி கேட்குறீங்க பண்ணி கொடுப்பியான்னு எப்போன்னு சொல்லுங்கள், நான் வந்து ஃபஸ்ட் டே நிற்கிறேன்னு சொல்லிட்டார். இப்போது சம்பளம் என்ன, சம்பளம் பற்றிலாம் தயவுசெய்து நீங்கள் பேசவே பேசாதீங்க, இது என்னுடைய கடமை,
சிவாஜி அவருக்காக.
சிவாஜி சாருக்கா என்னுடைய கடமை இது.
ம்.
சிவாஜி சாருடைய ரசிகர்னு கூட சொல்லலாம், சிவாஜி சாரோட பார்த்து வளர்ந்தவருன்னு கூட ரஜினி சாரே சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பணத்தை பற்றி பேசாதீங்க, எதுவுமே சிந்திக்காதீங்க, நீங்கள் படத்து வேலையில் நீங்கள் என்னன்றதை ஆரம்பிங்க, நீங்கள் எப்போன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டேட் கொடுத்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்த படம் தான் சந்திரமுகி, மன்னன் ரெண்டுமே பண்ணாங்க. ஸோ ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ஆனால் சந்திரமுகி வந்து அவங்க குடும்பத்தோடைய பிரச்சனைக்காகவே பண்ணி கொடுத்தாருன்ற மாதிரி அன்னைக்கு பயங்கர ஹாட் டாபிக்லாம் போயிட்டு இருந்தது இல்லை சந்திரமுகி.
ஆமாம், அது உண்மைதான்.
அது உண்மைதானா?
அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஃபேமிலிக்கு சில விஷயங்கள் தேவைப்பட போகும்போது ஆமாம் கொஞ்சம் கொஞ்சம் டைட் பொசிஷனில் இருந்த காலகட்டம் தான்.
ஃபினான்ஷியலாக ரொம்ப லாக் ஆயிட்டாங்க.
டைட் பொசிஷன் என்னென்னா, அதாவது தேவைகள் எல்லாமே இருக்குது, சில விஷயங்கள் வந்து அடிஷ்னலாக தேவைப்படும் இல்லையா?
சொந்த படம் எடுத்து லாக் ஆயிட்டாங்க.
இந்த அடிஷ்னலாக தேவைப்படுறதுக்கு அப்போ என்ன பண்ண முடியும்?
ம்.
நம்ம இப்போ சினிமாவில் தான் இருக்காங்க, இப்போ சினிமாவில் இருக்கிறத சினிமாவில் தான் எடுக்கணும்.
ம்.
அப்போது ரஜினியை வச்சு பண்ணோம்னா நம்ம நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ரெண்டாவது ஃபினான்ஸும் ஈஸியாக கிடைச்சிரும்.
ஆமாம், ஃபினான்ஷியல் ஈஸியாக கிடைக்கும். ரஜினி சாருக்கு மணி வேணான்ட்டார். அப்புறமேல் வந்து பிஸ்னஸே நல்லா ஓடினதுக்கப்புறம் தான் மணி வாங்கினாங்க. அதுலேயும் மணி வேணவே வேணான்ட்டார்.
சிவாஜி ஃபேமிலிக்காக நான் வந்து பண்ணணும், அடுத்த படம் கூட நான் பண்ணித்தர்றேன் உங்களுக்கு, பணமே வேணாட்டேன், ஆனால் நீங்கள் சும்மா வந்து ந நடிக்கக்கூடாது, எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி சும்மா ஒரு கிஃப்டாக ஒரு ஒரு சின்ன விஷயத்தை ரஜினி சார் வாங்கினார். ஸோ ரெண்டாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஓடின படம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ தியாகராஜ பாகவதர் பண்ண ஹரிதாஸ் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஒரு ரெக்கார்ட் பிரேக். அதை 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 வந்து ஈக்குவல் பண்ணது ரஜினி சார் பண்ண இந்த சந்திரமுகி படம்.
ஆனால் அந்த படத்தில் சொல்லும் போது நிறைய பேர் ரஜினி சார் கிட்ட சொன்னாங்களாம், அதில் சந்திரமுகிங்கிற அந்த கேரக்டர் தான் கடைசி வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதனால நீங்கள் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ரஜினி சார் கிட்ட பல பேர் சொல்லியும் இல்லை இல்லை அந்த கேரக்டரை இன்னும் டெப்த்தாக பண்ணுங்கன்னு சொன்னார் ரஜினி. உண்மை தானே?
உண்மைதான். எப்போவுமே பி வாசு சார் வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஆப்டான டைட்டிலாக வைப்பார் எப்போவுமே. நீங்கள் மன்னன் படத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலாளியாக வருவார், லேபர் டைட்டில் மன்னன்.
ஆமாம்.
அதே மாதிரி பணக்காரன் படம் நினைக்கிறேன்.
பணக்காரன் உழைப்பாளி.
ஆமாம், பணக்காரன் படத்தை பார்த்தீங்கன்னா அதுலேயும் இந்த அவர் அது சாதாரண இருந்தார், டைட்டில் பணக்காரன்.
ஆமாம்.
அப்போ பி வாசு சார்ட்டு நாங்கள் கேட்டோம் பத்திரிகையில் இருக்கும்போது, என்ன சார் கேரக்டர் வந்து நீங்கள் அந்த லேபரை சொல்கிறீங்க, மன்னன் வைக்கிறீங்க, பணக்காரன் வைக்கிறீங்க, எப்படி சார் அது அப்படின்னு கேட்கும்போது, ரஜினி யாருங்க, ரஜினிக்கு ஏற்ற டைட்டில் வைக்கணும், டைட்டில் பேச பண்ண ஒரு படத்துக்கு அவர் என்றைக்குமே மன்னன் தான், அவர் என்றைக்குமே பணக்காரன், மனசளவில் அவருக்கு ஆன்டி டைட்டில் வச்சிங்க அப்படின்னா பெரிய தப்பாயிடும் அப்படின்னு சொன்னார்.
ஆ.
இப்போ இந்த சந்திரமுகி டைட்டில் கூட ரஜினிக்கு ஏற்ற டைட்டில் தான் பி வாசு செலக்ட் பண்ணி சொன்னார். இப்போ கதையை கேட்ட ரஜினி என்ன பண்ணார்னா, இந்த கேரக்டருக்கு நம்ம பேரை வச்சிங்கன்னா சூட் ஆகாது, இது பேஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபீமேல் ஹீரோயினுடைய மேட்ரு கே டைட்டில். ரெண்டாவது அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கேரக்டர் வருது, அந்த கேரக்டர் தான் நீங்கள் வச்சாகணும், அப்போ தான் பேச போனோம்னா. இப்போ நிறைய பேருக்கு சந்திரமுகின்னா புரியல, என்னது இது டப்பிங் படமா, இந்த மாதிரி இருக்கே பேர், நான் கேள்விப்படாத ஒரு பேராக இருக்குது சந்திரமுகின்றது. சந்திரான்னு வச்சுருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், சாரதா கேள்விப்பட்டிருக்கோம், சந்திரமுகி என்ன அப்படிங்கிறது. ஆனால் இன்ன வரைக்கும் பேசப்பட்டிருக்கு சந்திரமுகி படம்.
ஆமாம்.
ஸோ அதனால் இந்த கதைக்கு என்ன டைட்டில் தேவையோ அதை வைங்க, கதையை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு தான் ரஜினி சார் எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்கார். இப்பவும் அதான் சொல்லியிருக்கார்.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரெக்கார்டு நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணது ரஜினி சார். நூறு கோடி பட்ஜெட்டு சிவாஜி படம் பிளான் பண்ணது. அது ரஜினி சாரை வச்சு அந்த இவ்வளோ பெரிய வேர்ல்டு.